இந்த துளசி மாலைக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துதான், மகாலட்சுமி பெரியவளா தான் பெரியவளா என்று. ஏன்னா பெருமாளுக்கு வந்து ரொம்ப ஏற்றம், எல்லாமே ஏற்றம்தான். மகாலட்சுமியும் ஏற்றம்தான், துளசி மாலையும் ஏற்றம்தான், பக்தர்களும் ஏற்றம்தான். எல்லோருக்குமே பெருமாள் ஒரே அளவாகத்தான் சேவை சாதிக்கிறார். ஆனாலும் ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு சின்ன என்ன சொல்றது, அதாவது நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு இடம் கிடைக்காதா, நம்மளுக்கு ஏற்றம் கிடைக்காதா, நம்மளால இது சாதிக்க முடியாதா, நம்ம மனசு சாதாரண மனித மனம் தானே. இது எங்கேருந்து அங்கேருந்தே ஆரம்பிக்கிறது. இதே மாதிரி தான் தானும் முன்னுக்கு வர வேண்டும், தன்னையும் எல்லோரும் புகழ வேண்டும்னு நினைச்ச துளசி. இந்த துளசிக்கு அவர் என்ன சொன்னார், நீ போய் சாதாரணமா நினைச்சிடாத மகாலட்சுமியே, எவ்வளவு தவம் இருந்து பிறந்தவள் மகாலட்சுமி, மாதவனுடைய மனைவி மகாலட்சுமி, அப்படிப்பட்டவள் தவம் இருக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நீயும் தவம் இருக்கணும், ஏற்றம் பெறணும் அப்படின்னா நீங்க துளசி வனமாக, அதாவது இந்த இடத்திற்கு போ, திருக்குடந்தைக்கு அருகாமையில் சென்று தவம் இரு. தவம் இருக்கும் போது உன்னுடைய அருகில் மகாலட்சுமி வந்து பிறப்பாள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அதுவும் வேண்டும்னு தெரியலையே முனிகள், நாம் என்ன செய்வோம், மலையையே பேத்துன்னு போயிடுவோம் அப்படின்னு நினைச்சாராம் ஆஞ்சநேயர். அது எங்கேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா, அந்த துளசி இங்க வந்து பார்த்தாலாம், ஒரே ஒரு மரமாகவோ நம்ம இருந்தோம்னா மகாலட்சுமி எந்த இடத்துல வந்து குழந்தையா பிறப்போ தெரியாது. நம்ம ஒரு வனமா இருந்துட்டோம்னா எப்படி இந்த இடத்துக்குள்ள வந்துதானே ஆகணும் மகாலட்சுமின்னு துளசி வனமாக துளசி காடாக பரவி விட்டாளாம் துளசி. அந்த இடத்தில் மகாலட்சுமி வந்து தவம் இருக்கிறாள். வருவதற்காக தவம் இருப்பதற்காக வருகிறாள். தவம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு நாற்பது வயசுல இருக்கிறவாள் தான் தவம் பண்ணணும், எழுபது வயசுல இருக்கிறவாள் தான் தவம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தவம்ங்கிறது எல்லா விதத்திலும் தவம் தான். நமக்கு பாத்திரம் சொல்லிண்டே இருக்காராம், கதை சொல்லிண்டே இருக்கார் நாரதர். இந்த கதையை உள்ளுக்குள்ள இருந்து கேட்கறது குழந்தை. ரெண்டு இடத்துல பார்த்தோமா, அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து தவம் செய்ய ஆரம்பித்து விடுகிறது இந்த குழந்தை. அதனாலதான் குழந்தையா இருந்தாலும் தவம் தவம் தான். மகாலட்சுமி குழந்தையா பிறக்கிறார். முனிவருடைய மகன் மார்க்கண்டேய மகரிஷி வருகிறார். இந்த மார்க்கண்டேய மகரிஷிக்கு இந்த குழந்தையை பார்த்த உடனே எடுத்து வளர்க்கணும்னு ஒரு ஆசை. இந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார். சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய மார்க்கண்டேய மகரிஷி என் எப்படி வளர்க்கிறா? அந்த துளசி செடிகளுக்கு இடையில் உள்ள கிடைக்கக்கூடிய குழந்தையை இந்த மார்க்கண்டேய மகரிஷி எடுத்து வளர்க்கிறார். குழந்தையும் மார்க்கண்டேய மகரிஷி போல் தவம் செய்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தவம் செய்யும் ஆற்றலை படுகிறது. ஆனா இந்த மார்க்கண்டேய மகரிஷிக்கு என்ன ஆகுதுன்னா, குழந்தை கொஞ்சம் பெருசான உடனே தான் எப்படி தவம் செய்து சொல்லி கொடுத்தாரோ அதே போன்று தான் தனக்காக சமைப்பதையும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கார். ஆனா இந்த குழந்தை என்ன பண்ணுமா, உப்பு போடாம சமைச்சு கொடுத்துடுறது. ரிஷிகளுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இப்போ பல பேருக்கு பல புருஷாளுக்கு தெரியறதில்லை. ஆண்டியா எதை சமைச்சு போட்டாலும் சாப்பிட்ற நிலைமைக்கு பல புருஷா வந்துட்டா. ஏன்னா அந்த அளவுக்கு மனம் ஒத்து போயிடுறது அப்படின்னு சொல்ல வரேன் நான். அந்த மாதிரி அப்போ இவருக்கு எது சமைச்சு போடுறா எப்படி இருக்கிறதுன்றதே தெரியாதாம் ரிஷிகளுக்கு. அந்த சமயத்துல இந்த குழந்தை, சின்ன குழந்தை அழகா சமைச்சு போடுறது சாப்பிட்டு இருந்தார். இந்த சமயத்துலதான் இவரை சோதிக்கிறதுக்காக ஒரு நாடகம் நடத்துறார் பகவான். இந்த நாடகத்துல இந்த நாடகமானது எப்ப ஆரம்பிக்கிறது? இந்த குழந்தையா இருக்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பகவான் வர்றார். இது முதலே ஏற்பாடு, எல்லாமே முன்னாடி செய்து வைத்த கதைகள் தானே இதெல்லாம். அவ அங்க பிளான் பண்ணிட்டு இங்க வர்றது இது ஒரு நாடகம் ஒன்லி. அந்த இடத்துல பிளான் பண்ணிட்டு இங்க வர்றதுதான். இதனால புதுசு ஒன்றும் கிடையாது. இவருடைய நாடகங்கள் எல்லாமே ஆல்ரெடி ப்ரீ பிளான்டு ஒன்ஸ் தான். இது எப்போ வராருன்னா பங்குனி மாசம் வரார். இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. பங்குனி மாசம் ஏகாதசி திருநாள் அன்னைக்கு வரார். இந்த குழந்தை கொஞ்சம் பெரியவளாயிட்டாளே அப்படின்னு இவர் இந்த குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். பெண்ணை பெத்தவாளுக்கு எல்லாருக்குமே அப்படிதான் தோணும். பெண் குழந்தையை வளர்க்குறவாளுக்கெல்லாம் இந்த குழந்தைய நல்ல ஒரு புருஷன் கையில பிடிச்சு கொடுக்கணும், நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். குழந்தை பிறந்து கொஞ்சம் வளர ஆரம்பிட்டாலே புருஷாளுக்கு அந்த மனசுல எண்ணம் வந்துடும், அது சகஜம். அந்த மாதிரி மார்க்கண்டேயருக்கும் எண்ணம் வந்துருத்தான். இந்த எண்ணம் வந்த உடனே, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் பெருமாள். இந்த வண்ணம் வந்த உடனே நேரம் வந்துட்டார். எங்க வந்துட்டார்? அப்படி இப்படி சுத்தி பார்த்துட்டு இந்த துளசீவனத்துக்கு வந்து சேர்ந்தார் பெருமாள். எப்படி வர்றாருன்னா கிழவனா வர்றார், சாதாரணமா வரல. கொஞ்சம் வயதான விரோதி வயதான தன்மையில இந்த இடத்துக்கு வர்றார். இந்த சமயத்துல பார்த்து இவர் முனிவர் வெளியில போயிருக்கார். வெளியில போனோடனே இந்த கிழவர் வர்றார். கிழவர் இந்த பூமாதேவி கண்ணுக்கு எப்படி படுறார்? ஸ்ரீதேவி கண்ணுக்கு இளமான அழகான வயோதிகன் இல்லாம இளகும் இளமையும் அழகும் சேர்ந்தவனாக படுறார். ஏன்னா நாம எப்படி பார்க்கிறோமோ அந்த பார்வை பாதி இருக்கு. வெளியில போக செய்யலாம், நாம பல இடங்களை பார்த்துருப்போம். சில பேர் சொல்லுவா, அந்த கருப்பு நிற மஞ்சள் நிற கண்ணாடி கொண்டு பார்க்காதீங்கோ அப்படின்லாம் சொல்லுவா. அந்த மாதிரி நாம் எப்படி உலகத்தை பார்க்கிறோமோ அந்த மாதிரி பாதி உலகம் அப்படி மாறிவிடுகிறது.
இப்போ நாம் இளமையாக இருக்கோம், எல்லாரும் இளமையாக இருக்கேன்னு பார்த்தா நம்மளை பார்க்குற அத்தனை பேரும் யங்காவே இருப்பான். ஐயோ நம்மளுக்கு வயசாகிடுத்தே, இந்த அறுபது வயசு ஆன ஆளுக்கு என்ன தோணும்னா நம்மளுக்கு வயசாகிடுத்தே நம்மளுக்கு வயசாகிடுத்தே அப்படின்னு தோணிட்டு இருக்கோம். பார்க்குற வயசானவாள் ஐயோ அவருக்கு எழுபது வயசாகுது, இவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது, இப்படி தோணும். தோணப்படாது. நமக்கு அறுபது வயசு தான் ஆகுது, அவளுக்கு எழுபத்தி ரெண்டு ஆனால் என்ன, நமக்கு அறுபது தான் ஆகுது, நமக்கு அறுபத்தஞ்சு தான் ஆகுது. We are still young அப்படின்னு நினச்சிருந்தோம்னா பார்க்குறவளெல்லாம் என்ன மாதிரியே அவளும் இருக்கார், ஐம்பத்தஞ்சு வயசுங்கிறார், நான் அறுபத்தஞ்சு வயசுல இருக்கேன், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும் சுவாமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பார்க்கும் பார்வை. இந்த தேவிக்கு என்ன கிடை, நாராயணனை பார்க்கும்போது அழகான இளம் வாலிபனா தோன்றார். அங்கேயிருந்து மார்க்கண்டேயர் வரார். மார்க்கண்டேயர் காலை பிடிச்சுன்னு கேட்கிறார், இந்த மாதிரி உம்முடைய மகனை மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படி. ஐயோ இவருக்கு கவலையா இருக்கு, என்னடா இவரை பார்த்தா வயசானவராக இருக்கார், ஆனா மகளை வேணும்னு கேட்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கிறார், நாமளும் இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த அந்த காலத்திலேயே கேட்டிருக்கார் பாருங்க மார்க்கண்டேயர். குழந்தைய கூட்டு கேட்கிறார், உனக்கு என்னடா குழந்தை, யாரோ ஒரு கிழவன் மாதிரி இருக்காரு. இல்லப்பா அவர் நன்னா தான் இருக்கார், நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இந்த குழந்தையன்னு சொல்றது. என்ன பண்ணுவார் இவர்? உடனே யோஜனை பண்றார், அவரை கூப்பிட்டு பேசுறார், என் குழந்தைக்கு சமைக்க தெரியாது சுவாமி, சரியா தளி பண்ண வராது, உப்பெல்லாம் சரியா போட மாட்டா, உப்பே சமயத்துல போடுறதே இல்லை, அது சில சமயத்துல தான் எனக்கு தெரியறது, பல சமயத்துல தெரியறது இல்லை, சில சமயத்துல தெரிஞ்சிடுறது. அதனால என் குழந்தை ரொம்ப சமைக்க தளி பண்ண தெரியாத குழந்தை அப்படிங்கிறார். அது பற்றி பரவாயில்ல சுவாமி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடின்னு வந்தவர் தானே இவர், நான் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்றார். இப்படியாக எப்போ பங்குனி திங்களில் ஆரம்பிச்சது, பங்குனி ஏகாதசியில திருவோண நன்னாளில் ஆரம்பிச்சது, ஐப்பசி திங்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஐப்பசி திங்கள் வரைக்கும் இழுத்துண்டே போயின்னு இருக்கு. இவர் கேட்கறது, அவர் கேட்கறது, இவர் வர்றது, திரும்பி அவர் போறது வர்றது, இப்படியாக ஐப்பசி மாசம்தான் ஒப்பளியப்பனுக்கும் தேவிக்கும் கல்யாணம் ஆறுது, பூமாதேவிக்கும் கல்யாணம் ஆறுது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.